ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் சந்தியா செந்தில். நாம் இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். ஓகேவா? அந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஃபேவரட். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் வந்து நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோஸ்லாம் பாருங்கள். எல்லா வீடியோஸ்க்கும் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலில் ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும், அது போய் டச் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், நம்ம என்ன வீடியோன்னு சொல்லிட்டா, டான் டான். இது என்னது? வாழை இலை. வாழை இலையில் நம்ம அல்வா செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வாழை இலை அல்வா எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். டான் டான் டான். முதல்ல நம்ம வாழை இலையை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, நம்ம வாழை இலையை வந்து கழுவி எடுத்தாச்சுங்க. ஓகேவா? இந்த மாதிரி பாருங்க, நல்லா சுத்தமாக வந்து கழுவி எடுத்தாச்சு. நாம் இப்போ இந்த வாழை இலையை என்ன பண்ணிக்கலாம்னா, நான் ரெண்டு வாழை இலை எடுத்திருக்கேன். தெரியுதுங்களா? ரெண்டு வாழை இலை எடுத்திருக்கேன். இந்த வாழை இலையை நம்ம நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வாழை இலை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓகேவா? ரெண்டு வாழை இலை எடுத்து நம்ம இந்த மாதிரி கழுவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து கழுவி இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம். ஓகே.
வாழை இலையை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாருங்க, இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்த வாழை இலையை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சரியா? உங்களுக்கு தண்டு வேணும்னாலும் போடலாம், தண்டு வேண்டானாலும் நீங்கள் தண்டை வந்து எடுத்துக்கலாம். சரியா? நான் தண்டோடையே தான் போடுறேன். நாம் இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து வாழை இலையை பாருங்கள், ஃபுல்லாக அரைச்சாச்சு. ஓகேவா? இப்போ நம்ம என்ன இதை என்ன பண்ண போகிறோம்னா வடிகட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நார் நாராக இருக்குது. நம்ம இதை வந்து ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். தெரியுதுங்களா? நம்ம வந்து இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த வாழை இலை தண்ணி இருக்குது. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா வடிகட்டிக்கலாம். ஃபுல்லாக நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வாழை இலையை பாருங்கள், மிக்சியில் அரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. வாழை இலை தண்ணி. மைதா எடுத்திருக்கேன், ஒரு அரை கப்பு மைதா எடுத்தாச்சு. சர்க்கரை ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். முந்திரி, தேவைக்கு ஏற்ற நெய். நம்ம இப்போ அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம அடுப்பத்தை வச்சாச்சு. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ மாவை நம்ம கொட்டிக்கலாம். தேவைக்கேற்ற சர்க்கரை போட்டுக்கலாம். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன், அரை கப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக வேணாலும் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். இந்த மாவோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வாழை இலை தண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
நல்லா அடி விடாமல் கிளறிக்கலாம். நல்லா அடி விடாமல் நம்ம வந்து நல்லா கிளறிக்கணும். நமக்கு இது வந்து கலர்லாம் எதுவும் சேர்த்த தேவையில்லைங்க. இதே வந்து நல்லா பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்குது. கலர்லாம் நம்ம எதுவும் சேர்த்த தேவையில்ல. நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிக்கும். நீங்கள் கிளற கிளறவே பாருங்கள், நல்லா வந்து அல்வா பதத்துக்கு வந்து அதே வந்து கெட்டினா வரும். இங்கே பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துட்டுருக்கு. ஆனால் நல்லா வந்து இன்னும் இதாகணும். நல்லா சிம்மில் வச்சு அடி விடாமல் நம்ம வந்து கிளறணும். அப்போ தான் நமக்கு வந்து அல்வா பதம் நல்லா வந்து இதாகும். இடையில இடையில நம்ம கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வாழை இலை அல்வா ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்க, அல்வா பதத்துக்கு வந்துருச்சுங்களா? வாழை இலை அல்வா ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, முந்திரி வந்து தாளிச்சிக்கலாம். சரியா?
வாழை இலை அல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வாழை இலையில நம்ம அல்வா செஞ்சாச்சு. எப்படி இருக்குது தெரியுதுங்களா? ஆ எண்ணெல்லாம் கீழே ஊற்றுது பாருங்க. கலர் பாருங்கள், நம்ம கலர் பொடியெல்லாம் சேர்த்தவே இல்லை. ஆனால் பாருங்கள் எப்படி க்ரீன் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆ சூப்பராக இருக்குது. ஒரு பாரம்பரியமான ஆரோக்கியமான வாழை இலை அல்வா ஈஸியாக செஞ்சாச்சு. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. மறக்காமல் உங்கள் குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேவா? டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா பாய். நாம் இப்போ அல்வா சாப்பிட போகிறோம். ம்.